ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. பூர நட்சத்திர நேயர்களே, பூர நட்சத்திர நேயர்களே, நீங்க ஒரு காரியம் எடுக்கணும், ஆரம்பிக்கணும், ஒரு அப்ளிகேஷன் போடணும், பெரியவங்களை சந்திக்கணும், பொண்ணு பார்க்க போகணும், மாப்பிள்ளை பார்க்க போகணும், இல்லை வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணணும், இல்லை பேங்குக்கு ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் விசாக நட்சத்திர அன்னைக்கு அந்த வேலையை ஆரம்பிங்க. விசாக நட்சத்திர அன்னைக்கு நீங்க எந்த ஒரு வேலை ஆரம்பித்தாலும் அது உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை கண்டிப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அப்போ விசாக நட்சத்திர அன்னைக்கு விலாமரம் முதலே வாங்கி வச்சிருங்க. இந்த செடியெல்லாம் விற்கிறாங்க இல்லையா நர்சரியில, அதில் கேட்டால் சொல்லி வச்சுக்கினா என்ன 50 ரூபா, 100 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா சொல்லுவாங்க. அந்த ஏரியா பொறுத்து இருக்கு காசு. அந்த விலாமரம் செடியை வாங்கி நட்டி அந்த இலையை பறித்து முருகன் படம், உங்களுக்கு பிடிச்சமான முருகன், அறுபடை முருகன் இருக்காங்க, உங்களுக்கு எந்த முருகன், அந்த முருகன் படம் ஒரு பக்கம், அந்த முருகன் ஆசீர்வாதம் பண்ணணும், ஒரு பக்கம் விழா இலை, இந்த ரெண்டையும் லேமினேஷன் பண்ணி பாக்கெட்ல வச்சுக்காங்க. இப்போ என்ட்ரி வைப்பாங்க, திடீர்னு வைப்பாங்க. பேங்க்காரன் திடீர்னு கூப்பிடுவான், ஐயா வாயா, உன்னை கேள்வி கேட்கணும், ரைட், நாளைக்கு பொண்ணு பார்க்க வரீங்களா, மாப்பிள்ளை பார்க்க வரீங்களான்னு கேட்பாங்க. நீங்க அதை அப்படியே பாக்கெட்ல வச்சுக்கணும். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, விஜயகுமார், ஜெயக்குமார், ராஜகுமார், வெற்றிவேல், வீரவேல், கந்தவேல், சண்முகவேல், எக்கச்சக்கம் பேருக்கு வேல் இல்லை, முருகன் பேர் இல்லையா? நம்ம முருகன் தானே கை பிடிக்க போறோம். உங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல அல்லது குடும்பத்துல கண்டிப்பாக இருப்பாங்க ஐயா, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக ஒரு வாத்தியார் அல்லது ஒரு டீச்சர் அல்லது ஒரு ப்ரொஃபஸர், ஒரு லெக்சர், ஒரு பிரின்சிபால், ஒரு ஹெச்ஓடி கண்டிப்பா இருப்பாங்க ஐயா. யாராவது ஒரு ஆள் ஸ்போர்ட்ஸ்ல இருப்பாங்க, காக்கி, கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, ஓட்டப்பந்தயம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விளையாட்டு துறையில கண்டிப்பாக உங்க உறவுல உங்க நட்புல கண்டிப்பா இருப்பாங்க. அவர்கள் யாராவது ஒருவரை நீங்கள் அழைத்து சென்றால் அந்த காரியம் வெற்றி, ரொம்ப ரொம்ப வெற்றி அடைக்கும். நினைச்சது சாதிக்கலாம். அப்ப நீங்களும் எல்லாரும் மாதிரியும் அப்படியே சட்டையை தூக்கிட்டு ஏற்கனவே பந்தா பேர் வழி பந்தாவா போகலாம். அப்ப வெற்றியும் உங்களுக்கு உறுதி. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் சக்தி ஜோதிடம் சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.